வணக்கம். உலகெங்கிலும் நிறைந்திருக்கும் அத்துணை அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த வரிசையில் மிதுன ராசியை பற்றி பேச போகிறோம். மிதுனம் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மிதுன ராசி என்பது ரொம்ப சிறப்புமிக்க ஒரு ராசி. அதுக்கு பல காரணங்கள் உண்டு. உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். முயற்சிகளை குறிக்கிற இடம் மிதுனம். ஒரு முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் இருந்தாலும் முயற்சி பண்ணலைன்னா வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியவே முடியாது. அதிர்ஷ்டத்தால் ஒன்று கிடைச்சாலும் கூட அது நம்மகிட்ட இருக்கணும்னு சொன்னால், தங்கணும்னு சொன்னால், நிலைக்கணும்னு சொன்னால் நமக்கு முயற்சி என்பது வேண்டும். முயற்சி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடிவெடுக்கிறது. அதாவது ஒரு வள்ளுவர் வந்து முயற்சியை பற்றி தெய்வ தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு பாடியிருக்காரு. இதே தான் வேதங்களும் சொல்லுது, வேற விதத்தில் சொல்லுது, நம்ம புரிஞ்சுக்க தவறிட்டோம். அதாவது கர்மாக்களில் மூன்று வகை உண்டு: சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இந்த சஞ்சித கர்மாவானது உங்களுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா, ஆன்மா என்பது பூர்வ போன ஜென்மத்தில் ஜென்ம ஜென்மத்தில் சம்பாதிச்ச கர்மா. இந்த பிராப்த கர்மா என்பது உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட், அந்த கர்மா. அவர்கள் நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அவங்க சொத்து மட்டும் வேணும், அவங்க செஞ்ச பாவம் மட்டும் வேணாம்னு சொன்னால் எப்படி சார்? அந்த கர்மாவும் உங்களுக்கு தான் வந்து சேரும். அதுக்கு அடுத்தபடியாக ஆகாமிய கர்மா, நீங்கள் செய்கிற நல்லது, நீங்கள் செய்கிற கெட்டது, இது எல்லாம் சேர்ந்து வர்றது தான் ஆகாமிய கர்மா. அதுதான் இந்த முயற்சின்னு சொல்கிறோம். வள்ளுவர் சொல்கிற முயற்சி தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி, அந்த முயற்சி தான் ஆகாமிய கர்மான்னு சொல்கிறோம். அறுபத்தி ஆறு சதவீதம் உங்களுடைய விதி அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதம் உங்களுடைய முயற்சி, உழைப்பு. இந்த முப்பத்தி மூணு சதவீதத்தால் அறுபத்தாறு சதவீதத்தை ஜெயிக்க முடியும். ரொம்ப கடினம், ஆனால் ஜெயிக்க முடியும். இதுதான் வாழ்க்கையுடைய ஸ்ட்ரக்சர், அமைப்பு. இதுதான் எதிர்காலம், இதுதான் விதி. அப்போ மிதுன ராசி, மிதுனம் புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் போன்ற மூன்று நட்சத்திரங்களை கொண்ட வீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ எப்படி பார்க்க போகிறோம்னு சொன்னால், முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நடக்கும், இதுவரை உங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறத முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நடக்க போகுது, அதை சரி செய்ய நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மூணு பகுதியாக இதை வந்து பிரிச்சுக்கலாம். குரு பகவானுடைய பயிற்சி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ரகதி அடைதல் ஜூன் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை, அதே கும்பத்திலேயே வக்ரகதி அடைந்து மறுபடி நேர்கதி நவம்பர் மாதம் அடைவார். இந்த ரெண்டு மட்டும் எப்படி இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். தவிர ராகு பகவான் உங்களுடைய பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில் இருக்கார். கேது பகவான் உங்களுடைய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் இருக்கார். இந்த இதையும் எடுத்துப்போம். முக்கிய கிரகங்கள் குரு, ராகு, கேது, சனி. இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல சனி பகவானை பற்றி பேசுவோம். உங்களோட பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் இப்போ வந்து வக்ரகதி பெறப்போறார் சனி பகவான் ஒரு ஜூன் மாதம். இந்த வக்ரகதி பெறக்கூடிய காலத்தில், அதாவது ஜூன் முதல் நவம்பர் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு அதீத ராஜயோக பலன்கள் வரும். அதாவது மிதுனத்துக்கு இதுவரை காணாத அளவில், இதுவரை கண்டிராத அளவில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையே மாற்றக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சாதாரணமாக மிடில் கிளாஸில் இருந்தவங்க rich, upper middle class, rich class அதில் போய் சேருவாங்க.
அந்தஸ்து, பதவிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு பதவிகள் உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்தில். நான் தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை பார்த்தே ஆக வேண்டும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் யார் இந்த வீடியோவை பார்க்குறீங்கனாலும் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் எங்களை பிங் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டு, ஃபோனில் தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட்டு அதை வாங்கி நீங்கள் வந்து கன்சல்டேஷன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் துல்லியமான பலன்களை சொல்லி உங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுவோம். அடுத்தபடியாக இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்ரகதியில் இருப்பதனால் தந்தையாருக்கும் உங்களுக்கும் சற்று மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதாவது மகன்களுக்கும் தந்தைக்குமான உற உறவுகளில் சற்று விரிசல்கள் வரலாம். இல்லை தந்தையை விட்டு பிரிஞ்சு வேற ஊரில் வேலை செய்யக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கலாம். வெளிநாடு, வெளியூர் போன்ற சமா சமாச்சாரங்கள் நடக்கலாம். அதே மாதிரி சில உடல்நிலை பாதிப்பட்டிருக்கக்கூடிய தந்தையாருடைய உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் தள்ளி இருங்க, பக்கத்தில் இருங்க, அது அவசியம் இல்லை. பெத்த அப்பா வாழற கடவுளுக்கு மேலே அந்த மனுஷன் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணாமல் பழைய சட்டை, பழைய வேட்டி, பழைய செருப்பை போட்டுக்கிட்டு பழைய இது உங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பேருக்கிட்ட அசிங்கம் அவமானம்லாம் பட்டுக்கிட்டு அதை வெளியில் கூட சொல்லாமல் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, எதை பற்றியும் பேசுறது கிடையாது. அவர் பாட்டுக்கு வராரு, மாடு மாதிரி உழைக்கிறாரு, பசங்களுக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் குழந்தைக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த தெய்வத்தை, அந்த ஆரோக்கியத்தை, அவருடைய ஆரோக்கியத்தை பாருங்க. அப்பா வாழற வரைக்கும் தான். அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொன்னால் அதை வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது. அந்த தந்தையார் யாருக்கு மிதுன ராசியில் சரியா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த வாழ்க்கை என்பது மிக நினைத்து பார்க்க முடியாத உயரங்களை இந்த மிதுன ராசி அன்பர்கள் எட்டுகிறார்கள். யாருக்கு நல்ல தந்தையார் இருக்காரோ, தந்தையை யார் மதிக்கிறார்களோ அவர்களும் ஏழ்மையான குடும்பத்தில் குடிசை வீட்டில் நீங்கள் பிறந்திருந்தாலும், ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு கீழே நீங்கள் வாழ்ந்திருந்தாலும், ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய பிற்பகுதி வாழ்க்கையில் முப்பது வயது முப்பத்தஞ்சு வயதுக்கு அப்புறமா மிதுன ராசி அன்பர்களே குறித்து வச்சுக்கோங்க, நீங்கள் வாழ்நாள் சாதனையை படைப்பீர்கள். யார் உங்களுடைய பெத்த அப்பாவை மரியாதை கொடுத்து அவருக்கு வேணுங்கிற செருப்பா நீங்கள் இருக்கீங்களோ அவர் வாழற காலத்தில், அப்பா செத்து போன அப்புறம் தங்கத்தில் சமாதி கட்டி பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. இருக்கும்போது அவருக்கு தகர பிளேட்லையாவது சாப்பாடு போடுங்க, அன்போட பேசுங்க. நீங்கள் செய்யக்கூடியதை விட உங்களோட வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். அப்பா உனக்கு நான் இருக்கேன்ப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அந்த முதுமையான காலத்தில் அந்த மனிதருக்கு அதுவும் ஒரு பெரிய ஆர்மி வந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து பின்னாடி துப்பாக்கி ஏந்திய போலீஸ் அவர் காவல் காக்கிற மாதிரி அவருக்கு தைரியத்தை கொடுக்கும். ஆக தந்தையார் பற்றின கவனம் தேவை. நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களே, வெகு காலமாக அஷ்டம சனியினால் அவஸ்தப்பட்டு ரெண்டரை வருஷம் பின்னி பெடல் எடுத்து உங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாம் ஆண்டு உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுச்சு. இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அது மாதிரி வந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்கிற பல மிதுன ராசி அன்பர்கள் ரிவைவ் ஆயிட்டாங்க. சில மிதுன ராசி அன்பர்கள் ரிவைவ் ஆகாமல் பிரச்சனைகள் திருப்பி திருப்பி வர்றதுக்கு காரணம் உங்களுடைய சுய ஜாதகம். அதில் வந்து கீழே கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளணும். ஆக முக்கியமாக கேளுங்க, உங்களை நம் நீங்கள் நண்பர்களை நம்பி நீங்கள் ஏமாந்தது வந்து அது ஒரு புக்கே போடலாம். நண்பர்கள்னால பாதிக்கப்பட்ட நீங்கள் எல்லாத்தையும் இழந்தாச்சு, பணத்தை இழந்தாச்சு, பேரு கெட்டு போச்சு. சமுதாயத்தில் யாருக்காகவோ நமக்காக நம்ம பேர் கெட்டு போயிருந்தா கூட தான் பரவாயில்லையே, எவனுக்கோ எதையோ பண்ண போய் நமக்கு பஞ்சர் ஆயிடுச்சு. அதை தவிர பதவி போச்சு, வேலை போச்சு. இந்த வேலை போனால் என்ன ஆகும்? அதான ஆதாரம். மூணு வேளை வீட்டில் ஒலை வைக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, பசங்க ஃபீஸ் கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, உச்சத்தில் இருந்தவங்க தொப்புன்னு கீழே விழுந்த மாதிரி ஆயிப்போச்சு. இதெல்லாம் சொல்லும் போதும் கேட்கும் போதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த அவஸ்தைக்குள்ளே போய் வெளியில் வந்த மிதுனராசி என்பவர்களை கேட்டிங்கன்னா அவஸ்தைன்னா அவஸ்தை, அப்படி ஒரு அவஸ்தை. அந்த அவஸ்தையிலேருந்து இப்போ மீள போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனி பகவான் வந்து இந்த வக்ரகதி பயிற்சி பொற்காலம் ஜூன் முதல் நவம்பர் வரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய பயிற்சி மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பயிர போறார். ஜூன் வரைக்கும் நேர்கதியிலிருந்து மறுபடி ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் வக்ரகதியில் அவர் rishabam த்தில் இருக்க போறார். உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு, உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் உங்களுடைய மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதி உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டில் வக்ரகதி பெற்றிருப்பது நல்லது. அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. மோஸ்ட் ஃபேவரபிள், மோஸ்ட் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை கொண்டு வரும். இந்த குரு பகவானால் படிப்பில் எதிர்பாராத அளவுக்கு வெற்றி, கல்வியில் எதிர்பாராத நல்ல வேலை, எதிர்பாராத பிரயாணம், வெளிநாடுக்கு போகிறது, வெளிநாட்டில் சுப செலவுகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஃபாரின்ல இருக்கக்கூடிய இந்தியன் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அங்கே வெளிநாட்டில் வீடு வாங்குற, ப்ராப்பர்ட்டி வாங்குற யோகத்தை ஏற்படுத்துவார். சப்ஜெக்டு உங்களோட சொந்த ஜாதகத்தையும் பார்க்கணும், வாடகை அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற நேரம் நல்ல நேரம் அதெல்லாம் பார்க்கணும். இது ரெண்டு. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தொழில் செய்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் என்ன தான் எகிரி எகிரி குதிச்சாலும் உங்களை பின்னாடி வந்து ஊசி போட்டு பலூன்லேருந்து இருக்கிற காற்று எடுக்கிற மாதிரி உங்களை யாரோ ஒருத்தர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கு சில விஷயங்களை நான் அந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய சொந்த உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார், கண்டிப்பாக வைப்பார். வாகனங்களில் செல்லும்போது சிறு சிறு விபத்துகளை கொடுக்கலாம், பயப்பட வேண்டாம். ஆனால் சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு மாதந்தோறும் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் திருவண்ணாமலை சென்று ஈஸ்வரன், அதாவது அண்ணாமலையாரை தரிசனம் செய்து கிரிவலம் சென்று வரலாம். அது ரொம்ப தூரம் இருக்கிறவங்க வீட்லேயே வந்து ஒவ்வொரு பிரதோஷம் தோறும் வீட்டில் வந்து ருத்ர அபிஷேகம், அதாவது ஒரு லிங்கம் வாங்கி வச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி உங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் கோவிலில், சிவகோவிலில் வாலண்டரி சர்வீஸ் செய்யலாம். பெருக்கிறது, தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது, பூ வாங்கி கொடுக்கறது, சுவாமிக்கு வஸ்திரம் கொடுக்கறது போன்ற ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். அதுக்கப்புறம் எல்லோரும் செய்யக்கூடியது, தினமும் காலை அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ள முதல்ல எழுந்துருங்க, குளிங்க, சுவாமிக்கு விளக்கேத்துங்க. ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. மாமிச உணவை தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தவிர்த்து, குடிப்பழக்கம் புகைப்பழக்கத்தை தவிர்த்து நீங்கள் இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஓம் நம சிவாய மந்திரம் என்பது சொல்லி பாருங்க. அதோடைய விளைவு என்ன அப்படிங்கிறது உன் வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்கு நெறிப்படுத்தும், எந்த அளவுக்கு கெடுத்தலான விஷயங்களை களைந்தெடுத்து மறுபடியும் உங்கள் வாழ்க்கையை புனரமைத்து உங்களை சிம்மாசனத்தில் உட்கார வைக்கும் என்று உறுதியாக கூறிய முடியும். என் அன்புக்குரிய மிதுனராசி அன்பர்களே, மறுபடியும் உங்களை இதே மாதிரி ஒரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.